வணக்கம், நான் உங்கள் vastu balachandran. தொடர்ந்து நம்முடைய சேனலில் கனவு பலன்களை பற்றி பதிவு செய்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைய தலைப்பு, அப்பாவை கனவில் கண்டால் என்ன பலன். உங்களுடைய அப்பாவை கனவுல பல வகையில் நீங்கள் காண்பதுண்டு. அதில் உங்கள் அப்பா உங்களுக்கு பணம் கொடுப்பதாக ஒரு கனவு வருது, அல்லது ஒரு கிஃப்ட்டு கொடுப்பதாக ஒரு கனவு வருது அப்படின்னா அது நல்ல கனவு தான். உங்களுக்கு வந்து தந்தை மேல் அன்பு பாசங்கள் அதிகமாக இருக்கும். அதே போல் உங்களுடைய வளர்ச்சியில் வந்து உங்கள் தந்தை வந்து அதிகமான பங்கெடுத்து கொள்வார். அதே தந்தை உங்களை கண்டிக்கிற மாதிரி ஒரு கனவு வருது, அல்லது உங்களை அடிக்கிற மாதிரிக்க கனவு வருது, திட்டுற மாதிரிக்க கனவு வருது அப்படின்னா நீங்கள் உங்களுடைய முன்னேற்றத்தில் சரிவு ஏற்படுதுன்னு அர்த்தம். சற்று கவனமாக இருக்கணும். இதே ஒரு தந்தை இறந்து போயிடுறாரு, இறந்து போகிற தந்தை வந்து கனவுல வர்றாரு அப்படின்னா அதுவும் பல வகையான விளைவுகளையும் நன்மைகளையும் ஏற்படுத்தும். ஒரு தந்தை கனவுல வந்து அழுது கொண்டு இருக்க மாதிரிக்க ஒரு கனவு வருது உங்களுக்கு அப்படின்னா உங்களுடைய தந்தைக்கு இறந்த பிறகு நீங்கள் வந்து சரியாக திதி கொடுப்பதில்லை, அவங்களுக்கு வந்து அந்த படையல் போடுறதில்லை, இந்த மாதிரி காரியங்கள்லாம் பண்ணாத போது அதனால் வந்து உங்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தும். இந்த மாதிரி தந்தை அழுவது போல் கனவு கண்டால் இந்த மாதிரி இந்த திதி கொடுக்கறது, படையல் போடுறதெல்லாம் சரியான முறையில் நீங்கள் பண்ணிக்கணும். உங்களுடைய தந்தை கனவுல வந்து உங்களை திட்டுறாரு அல்லது அடிக்கிறாரு, அந்த மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து எந்த காரியத்தை எடுத்தாலும் அன்றைய தினத்தில் சற்று முன் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். அவசரப்பட்டு எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடக்கூடாது. உங்களுடைய தந்தை இறந்து போயிடுறாரு. இறந்த தந்தை திடீர்னு வந்து உங்கள் கூட இருக்கிற மாதிரிக்கே ஒரு கனவு வருது அப்படின்னா அது உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை தரும். நல்ல கனவு தான். உங்களுக்கு வந்து அன்றைய தினத்தில் நல்லது தான் நடக்கும். இறந்த தந்தை மறுபடியும் இறந்து போகிற மாதிரிக்கே ஒரு கனவு வருது அப்படின்னா உங்களுக்கு அன்றைய தினத்தில் பாதிப்புகள் ஏற்படும். நீங்கள் ஒரு பயணம் மேற்கொள்ள வேண்டியது இருந்தால் காரில் அப்படின்னா அதை வந்து தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது.
இறந்த தந்தை உங்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுறாரு, ஒரு ஆலோசனை கொடுக்குறாரு அப்படின்னா நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து கொண்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அன்றைய தினத்தில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த எண்ணங்கள் வந்து நல்ல முறையில் நடக்கும். உங்களுடைய தந்தை கனவுல காணாமல் போகிற மாதிரி ஒரு கனவு வருது அப்படின்னா இந்த கனவும் சிறப்பில்லாத ஒரு கனவு. அன்றைய தினத்தில் யாரையும் திட்டக்கூடாது, ஆர்கியூமெண்ட்டு பண்ணக்கூடாது, விவாதங்களில் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. பொதுவாக இறந்த தந்தை கனவுல வர்றது வந்து உங்களுக்கு வந்து பெரும்பாலும் அவர்களுக்கு திதி அந்த காரியங்கள்லாம் சரியாக வருடாந்திர திதியெல்லாம் கொடுக்காதனால ஏற்படக்கூடிய அந்த கனவு பலன்கள் தான். அதனால் இறந்த தந்தை கனவுல வந்தாங்க அப்படின்னா நீங்கள் அவர்களுக்கு செய்யக்கூடிய அந்த திதி காரியங்களை வந்து வருட வருடம் செய்து கொள்வது நல்லது. உங்களுடைய தந்தை ஒரு காரு உங்களுக்கு பரிசாக வாங்கி கொடுக்கறது மாதிரிக்கே கனவு வந்திருக்கு அப்படின்னா அது நல்ல கனவு தான். அதே போல் உங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறது மாதிரிக்கே ஒரு தீபாவளி பொங்கல் வருது அப்படின்னா ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்குற மாதிரிக்கே ஒரு கனவு வருதுன்னா அதுவும் நல்ல கனவு தான். நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு பணப்பிரச்சனை நிறையா இருக்குது உங்கள் நிஜ வாழ்க்கையில். ஒரு அது தந்தை வந்து இறந்த தந்தையாக இருந்தாலும் சரி அல்லது உயிருடன் இருந்த தந்தையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து உதவி பண்ணுற மாதிரி ஒரு கனவு வருது அல்லது ஏதாவது உதவி வேணுமான்னு அவர் கேட்குற மாதிரி ஒரு கனவு வருது அப்படின்னா அதுவும் நல்ல கனவு தான். அந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு தீர்ந்துவிடும் அன்றைய தினத்தில். நன்றி, வாழ்க வளமுடன்.